Chennai Koyambedu மேம்பாலம் அருகே சிமெண்ட் கலவை ஏற்றி வந்த கனரக வாகனம் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து விபத்திற்குள்ளானது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் லட்சுமணன் வழங்க கேட்கலாம். லட்சுமணன், கோயம்பேடு மேம்பாலம் அருகே இந்த விபத்து எங்கே எப்போது ஏற்பட்டது? இந்த கனரக லாரியில் யாரேனும் பயணிக்கும் போது அவர்களுடைய தற்போதைய நிலை என்னவாக இருக்கிறது?
Chennai Koyambedu அருகே சிமெண்ட் லாரி கட்டுப்பாட்டை இழந்து தற்பொழுது விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. சென்னை கோயம்பேடு மேம்பாலம் அருகே சிமெண்ட் கலவை ஏற்றி வந்த கனரக வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை மாதவரத்தில் உள்ள தனியார் நிறுவனத்தில் கலக்கப்பட்ட சிமெண்ட் கலவை தியாகராய நகரில் நடைபெறும் இந்த கட்டுமான பணிகளுக்காக கொண்டு செல்லப்பட்டது. அப்போது அண்ணா நகர் வழியாக தியாகராய நகர் நோக்கி சென்ற இந்த கனரக வாகனமானது கோயம்பேடு மேம்பாலம் அருகே அரும்பாக்கம் நோக்கி இடதுபுறமாக வளைந்த போது திடீரென கட்டுப்பாட்டை இழந்ததால் விபத்து ஏற்பட்டது. இந்த லாரி கடலூரை சேர்ந்த செந்தில்குமார் இயக்க வந்தார் என்பதும் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த வாகனத்தின் உரிமையாளர் கொளத்தூரை சேர்ந்த ஜெகதீஸ்வரி என்பதும் அவர் இந்த லாரியை மாதவரத்தில் உள்ள தனியார் சிமெண்ட் கலவை நிறுவனத்திற்கு குத்தகை கொடுத்திருப்பதாகவும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மழை காரணமாக சாலையில் ஏற்பட்ட வழுக்கல் காரணமாக வளைவில் வாகனம் சறுக்கி கட்டுப்பாட்டை இழந்து விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட விசாரணையில் போலீசார் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த விபத்தின் போது அதிர்ஷ்டவசமாக ஓட்டுநர் செந்தில்குமார் சிறிய அளவிலான காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளார். பொதுமக்கள் அல்லது பிற வாகனங்கள் ஓட்டிகள் எந்த வகையான சேதமும் ஏற்படவில்லை. மேலும் இந்த ஏற்பட்ட சேதம் பொறுத்தவரையுமே சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சென்று இரண்டு கிரேன் உதவியுடன் இந்த சிமெண்ட் கலவை வாகனத்தை அங்கிருந்து அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். மேலும் இந்த சிமெண்ட் கலவை சாலையின் நடுவே கொட்டிருப்பதாலும் சிறிய போக்குவரத்து பாதிப்பானது ஏற்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து கோயம்பேடு காவல் நிலைய போலீசார் தீவிர விசாரணையானது மேற்கொண்டு வருகின்றனர். ஒரு பக்கம் லாரி அப்புறப்படுத்தும் பணி மேற்கொண்டாலுமே இன்னொரு பக்கம் இந்த சாலையில் கிடப்பில் இருக்கும் இந்த சிமெண்ட் கலவைகள் மூலம் அப்புறப்படுத்தும் பணிகளானது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மழைக்காலம் என்பதால் இது போன்ற விபத்துகள் என்பது தொடர்ந்து நடைபெறுவதாகவும் மேலும் பொதுமக்கள் மேலும் இந்த வாகன ஓட்டிகள் பாதுகாப்பான முறையில் பயணிக்க வேண்டும் என இந்த போக்குவரத்து போலீசாரின் இருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லட்சுமணன்.